உலகத்தில் முதல் தெய்வம் யாரு? ஐயா உத்தமர் எங்காத கூறு, உத்தமர் எங்காத கூறு கூறு. என்னங்க, உலகத்தில் முதல் தெய்வங்கள் அழித்தல் படைத்தல் பிரம்மா ருத்திரன் விஷ்ணு, இந்த மூன்று கடவுள் சொல்லுவாங்க.
ஆ ம் ம் ஆமா.
அந்த மூன்று கடவுள் யாரு முதல் கடவுள், யாரு முதல் சுவாமி தெரியாதாங்க இருக்கேன்.
ம் இது தெரியாம இருக்க? அடி உலகத்தில் முதல் தெய்வம் நானே. உத்தமிய பதில் ஒரு தேவையா அம்மா.
ஐயா உலகத்தில் முதல் தெய்வம் யாரு? அடி உத்தமிய
உத்தமிய பதில் இந்த உலகத்திலேயே நீ சொல்வது போல் ஆக்கல் அழித்தல் படைத்தல் வாரணம் நாரணம் காரணம் சிருஷ்டி துதி சங்காரம் சொல்லக்கூடிய முக்கத்திபத்திலே முதல் தெய்வம் நான் தான்.
ஆ சரி. படைத்தல் காரணம் சம்காரம் ஆ ஆ சந்திர சூரியர் யாரு? இந்த சக்திக்கு அடுத்து
சந்திரன்
சக்திக்கு அடுத்து ஏங்க, இரவில ஒளி கொடுப்பது யாரு?
சந்திரன், சூரியன்.
பகலில் ஒளி கொடுப்பது இது ரெண்டும் யாருகிட்ட இருக்கு?
அடி சந்திர சூரியர் பெண்ணே எண்ணிரு நட்சத்திரம் எண்ணேரமா
சந்திர சூரியர் கண்ணு வெண்ணிரு நேத்திரம்
எண்ணிரு நட்சத்திரம். சந்திரனும் சூரியனும் இவ்வளவு பேர் தான் இருக்காத.
ஆ ஆ ஆ
பகல்ல ஒளி கொடுக்குது, இரவுல ஒளி தருது, மகிழ்ச்சியை தருதுன்னு சொல்றிய.
ஆ ஆமா ஆமா.
அது யாரு, எங்க இருக்காங்கன்னு கேக்குறியா? வழக்கன் இடக்கன்.
யாரு?
வழக்கன் இடக்கன்.
நீ தான் பெரியவங்களா?
ஆமா ஆமா.
சிவபெருமான் பெருசுண்ட ஐயா சத்தியா பெருசு சொல்லுங்க. அந்த சங்கர இந்த சத்திய இந்த சத்திய இந்த சத்திய பெருசு சொல்லுங்க. ஐயா சங்கர சிறியன் சொல்லுங்க. சங்கர சிறியன்
பார்வதா ஆடி பார்வதா பார்வதா சொல்ல கேளாய். பரமரமோ மீறி இத்தனை என்று விமகனோ திருவது எங்கே? அடி இத்ததி உலகம் தன்னில் இத்ததி உலகம் தன்னில் ஆலங்காட்டில் சென்று ஆலங்காட்டில் அழகையாக திரிய வேண்டி அடி பிடியடி சாபம் பிடியடி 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 சாபம் பிடியடி பிடியடி பிடியடி. அறிவில்லாதவை தெய்வம் யார் என்று தெரிந்தோம்.
ஆ ஆ ஆ ஆ
யாரு பெருசு? நான் தான் பெருசு. ஆண் பெரிதா பெண் பெரிதா சிவம் பெரிதா சக்தி பெரிதா என்று அடி பிடியடி சாபம் தந்தா பிடியடி அடி பிடியடி சாபம் தந்தா என் இடபாகத்தை விடுத்து அது ஆலங்காடு என்று சொல்லக்கூடிய இல்லறத்தில் சென்று அடி அழகையா அழையவே அழையவ தந்தேனே சாபம்.
சக்தி பெருசா? விழுத்தி ஆலங்காட்டிலே சென்று அழகே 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 சென்று
அடி அழகையா சாபம் அழையவ தந்தேனே அடி தந்தேனே. இடபாகத்தை விடுத்து அழகை என்று சொல்லக்கூடிய பேயா திரிய கடவுள் போ.
விடுத்து ஆ ஆண்டவா ஐயன் அரகர கையில நாதா அரகர கையில நாதா அம்பளவா போற்றி நான் செய்த இந்த வேலை சங்கரா என்ன செய்வது?
ஆமாம்
போயிட்டு பாயிண்ட் ஒன்று எடுத்து வந்து வண்டி எடுத்து வந்து என்கிட்ட சாப்பிட்டோம் சத்தம் பண்ணக்கூடாது.
விதியோ விதிவசமோ வேண்டாம் கட்டையோ என்ன சோதனை இதுவோ எந்த போகும் வேண்டாம் சோதனை இதுவோ இதுவோ ஏது சோதனை என்ன சோதனை இது? கண்ணியால் கலங்கலானேது நேர்ந்த விதிவசத்தால் நேரிழையால் வாடலானேது. சுவாமி, எனக்கு அழகையா போகும்படி அழகையா போகும்படி சாபம் கொடுத்திருக்கிறார் என்
ம் ஆமா,
ஆமாம் ஆமாம்.
பதியானவர்.
எத்தனை முறையாகத்தானே நீ நின்று என் முன்னே நின்று அடி கத்தியே கதறிய ஆண்டாலும் வாழ்ந்தாலும் இந்த கர்த்தனின் மனம், இந்த கர்த்தன் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானுடைய மனம்
ஆ ம் ஆமாம்.
ஆ
மாறாது என்று நீ அகந்தையான வாசகர் வருத்தனையோ செல்லுவா.
சரி, சத்து இல்லையே ஜீவன் இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தேன்.
ஏ இந்த சிவா வந்தா அப்படிதானே சக்தி.
நீ என்ன சொல்ற? நான் இல்லாமல் நீ இருக்க முடியாது.
சரி, நான் ஒரே ஒரு வார்த்தை கேட்கறது போது சொல்றியா?
சொல்லுங்கள்.
ஒரு இருபது வயது பையனை கூப்பிட்டு ஒரு ஐம்பது கிலோ அரிசியோ இல்லை சிமெண்ட்டையோ தூக்க சொன்னா என்ன செய்வான்?
கூப்பிட்டு தூக்க முடியாது.
தூக்குவான் தூக்குவான்.
தூக்குவான். ஆமா,
அதே எழுபது வயசு எண்பது வயசு கிழவனை கூப்பிட்டு
அவர் முதிர்ந்த வயசுல அவர் எப்படி தூக்குவாரு?
தூக்க முடியுமா?
முடியாது.
இவனை பார்த்து என்ன சொல்லுவாங்க?
ஆமா,
எழுபது வயசுக்காரனை பார்த்து என்ன சொல்லுவாங்க?
முதிர்ந்த சக்தி இல்லை, நடக்க முடியாது.
சக்தி இல்லாதவன். ஆஹ் அவனை பார்த்து என்ன பலம் உள்ளவன், சத்து உள்ளவன், அறிவில்லாதவனே.
இந்த சக்தி இருந்தா பரமாயி நடப்பார்.
இந்த சத்தை இல்லாத போனாலும் இந்த ஜீவன் உள்ள இருக்குண்டி.
ஜீவன் தான் நடக்க முடியாது.
ஜீவன் தான் உயிரே போவாத இருந்தாலும் இந்த ஜீவன் இந்த உள்ள இருக்கிற வரைக்கும் அதுக்கு பேர் என்ன தெரியுமா?
அது சரி. என்ன என்ன
போரூர் ஐயனார். இந்த உயிர் அந்த இடத்துல இருக்கிற வரைக்கும் அது எடுத்துட்டா பிறகு என்ன பேர் தெரியுமா?
என்ன என்ன
எப்படா தூக்க போறீங்கன்னு கேட்பான்.
இந்த பணத்தை
பணத்தை
அந்த உயிர் என்பது நானு, உடல் என்பது நீ.
நீங்க
போடி.
சரி சரி.
அவர் அவர் கிளம்பிட்டாரு.
ஏய், எப்பொழுது அழகியா போகும்படி சொன்னாரோ?
ஆ ஆமாம்.